Trichy Srirangam Ranganathar கோவில் சித்திரை தேரோட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், திருவிழா தொடர்பான முழு விவரம்.
நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றப்படக்கூடியது திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயம். இந்த கோயில் வந்து உலகம் முழுவதும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலா வந்து இருக்கு. இந்த கோயிலுக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்து பக்தர்கள் வந்து வருவாங்க. அந்த அளவு வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலா வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் வந்து இருக்கு. இந்த கோயிலை பொறுத்தவரையும் தை மாதம் நடைபெறக்கூடிய தேர், பங்குனி மாதம் நடைபெற தேர், அதே போல சித்திரை மாதம் நடைபெற தேர் வந்து மிகவும் வந்து வெகு விமர்சையா வந்து நடைபெறும். அந்த வகையில சித்திரை தேரானது இன்று காலை முதல் வந்து தற்பொழுது வெகு விமர்சையா வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த ஆண்டிற்கான அந்த சித்திரை தேர் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் வந்து தொடங்கிச்சு. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் வந்து உற்சவர் நம்பெருமாள் வந்து கருட வாகனம், யாழி வாகனம், யானை வாகனம், தங்க குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள்ல எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு வந்து அருள்பாலித்தார். விழாவுடைய முக்கிய நிகழ்வான அந்த சித்திரை தேரோட்டம் வந்து இன்று காலை வந்து தொடங்கிடுச்சு. முன்னதாக வந்து மூ மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ள அந்த சித்திரை தேர்ல நம்பெருமாள் வந்து எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ரங்கா ரங்கா என்கிற பக்தி முழக்கத்துடன் வந்து தேரை வந்து வலம் பிடித்து இருக்கிறனர். தேரானது தற்பொழுது சித்திரை வீதிகளில் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறது. நான்கு சித்திரை வீதிகளில் வலம் வந்த பின்னர் வந்து தேர் வந்து நிலைக்கு வரும். விழாவிற்கான ஏற்பாடுகளை வந்து அறநிலைத்துறையினர் வந்து கோவில் நிர்வாகம் வந்து சிறப்பாக வந்து செஞ்சிருக்காங்க. திருச்சி மட்டுமல்லாது தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த தேர் திருவிழாவுக்காக பக்தர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து தேரை வந்து வலம் பிடித்து இழுத்துட்டு வராங்க. ஸ்ரீரங்கம் சுற்றிலும் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு வந்து போடப்பட்டுள்ளது. திருச்சியில ஸ்ரீரங்கம் சித்திரை தேர் வந்து ஒரு முக்கிய விழாவாக இருப்பதாலும் இன்று வந்து உள்ளூர் விடுமுறையும் வந்து விடப்பட்டிருக்கு. அதன் காரணமாக பக்தர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகமாக இருக்கு. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தற்பொழுது வந்து தேரை வந்து வடம் பிடித்து இழுத்துட்டு இருக்காங்க.
விரிவான தகவல்களுக்கு நன்றி இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.